ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஏற்கனவே நம்ம வந்து குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், ஆண்டு பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டோம். எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, மாத ராசி பலன்கள் வெளியிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்கான ராசி பலன்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து ரொம்ப பேர் நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அது வந்து ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி. ரிஷப ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்கழி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ரிஷப ராசிக்கு இந்த மாதம் முழுவதுமே எட்டாம் வீட்டில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். பொதுவாக அஷ்டமத்தில் சூரியன் வந்தால் சில குழப்பங்கள், கலக்கங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் செலவுகள் அதிகரிக்கும், தேவையில்லாத விரைய செலவுகள் வரும். ராசிக்குடைய சுக்கிரன் பலமாக இருப்பதனால் அதெல்லாம் எதிர்கொள்கிற திறமையும் இருக்கும். ரிஷப ராசிக்கு செலவுகள் வருவதற்கு முன்பே நாம் திட்டமிட்டு வைத்திருந்தால் அந்த செலவுகளிலிருந்து நாம் தவிர்க்க முடியும். உடல் ரீதியாக சிறு சிறு கோளாறுகள், குறிப்பாக வயிறு, கால், பின் முதுகு சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். வைத்திய செலவுகளும் ஏற்படும். அதாவது மருத்துவம் சார்ந்த செலவுகள், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் வைத்தியம் பார்க்குற மாதிரி செலவுகள் இருக்கும். நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. காலை, மதியம், இரவு அந்த சரியான நேரத்தில் நம்ம உணவு சாப்பிட்டாலே உடல் ரீதியாக பாதிப்புகள் இருக்காது. அதே போல் யாரையும் நம்பி பணம் கொடுப்பதோ, யாருக்கு உதவிகள் செய்வதோ, நல்ல காரியம் செய்கிறோம், புண்ணியம் செய்கிறோம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் நம்ம எதுலையாவது மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணத்தை எங்கேயாவது தொலைப்பதற்கோ, மறந்து வைப்பதற்கோ, இல்லை வந்து நூறுரூவா உள்ள பொருளை நம்ம தெரியாமல் இரநூறுவாய்க்கு வாங்குறதுக்கோ, இல்லை ஐநூறுரூவா உள்ள பொருளை அறநூறுவான்னு எழுநூறு அப்படி வாங்கி ஏமாற வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே போல் போக்குவரத்துகளில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நம்ம ரோட்டில் போகும்போதோ, ரோட்டை கிராஸ் பண்ணும்போதோ காயங்கள் படுவதற்கோ, சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பள்ளமான இடங்களில் கவனமாக இருக்கணும். மாடிப்படியிலேருந்து இறங்கும் போதோ, வாகனங்களிலிருந்து இறங்கும் போதோ, இப்படி பள்ளமாக இறக்கமாக எந்த இடத்துல போகிறோமோ அந்த இடத்துல கவனமாக இருப்பது நன்மையை தரும். இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் செலவு மட்டும் அதிகரிக்கும். மற்றபடி குரு வந்து ஜென்ம குருவாக இருக்கிறார். அதனால அரசு சார்ந்த இந்த தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு யோகமான நிலை. அந்நிய நாட்டு நிறுவனங்கள், வெளிநாடு, இந்த வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு நம்ம போகிறவங்களுக்கும் மிக சிறப்பான காலமாக இருக்கும். அதனால் ஏதாவது தேர்வு எழுதணும்னு நினச்சிங்கன்னா தேர்வு எழுதுங்க, நல்லாயிருக்கும். அரசு வேலைக்கான தேர்வுகள், விஏஓ தேர்வு, குரூப் டூ ஃபோர் அந்த மாதிரி தேர்வுகள் எழுதுனா முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இந்த மாதம் முழுவதுமே செலவுகள், தேவையற்ற ஆபத்துக்கள், சிறு சிறு விபத்துக்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதம் முழுவதும் வாராகி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமானது. வாராகி அம்மனை வணங்கி வந்தாலோ அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடோ செய்து வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள், குழப்பங்கள், உங்களுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக இருக்க கோளாறுகள் நீங்கும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள், நீங்கள் ஏதாவது ஒரு நினைச்சது தடையானால் வாராகி மற்றும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டு வர முடியும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் இருக்குது. அதனால் இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப கவனமாக பொறுமையாக செலவு செய்வது நல்லது. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வ சக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.